தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். மோசமான வானிலையால் 2 இண்டிகோ விமானங்கள் மதுரை விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியுள்ளன. மோசமான வானிலை காரணமாக 2 இண்டிகோ விமானங்கள் மதுரை விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளன. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மதன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பத்மநாபன், மோசமான வானிலை காரணமாக பெங்களூர் மற்றும் சென்னையில் புறப்பட்ட 2 இண்டிகோ விமானங்கள் மதுரை விமானத்தில் தரையிறங்கியுள்ளது. அந்த காட்சிகளால் பார்த்துக் கொண்டிருக்கும் பத்மநாபன், கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் கொட்டி தீர்க்கும் கனமழையினால் தூத்துக்குடியில் இறங்க வேண்டிய 2 இண்டிகோ விமானங்கள் மதுரை விமானத்தில் தரையிறங்கியுள்ளது. இன்று காலை 10 மணி அளவில் சென்னையிலிருந்து தூத்துக்குடி நோக்கி இண்டிகோ விமானம் 66 பயணிகளும் புறப்பட்டது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி நோக்கி சென்று கொண்டிருந்த போது கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருவதால் மோசமான வானிலை நீடித்து வருவதால் தூத்துக்குடி செல்ல வேண்டிய இண்டிகோ விமானம் 66 பயணிகளும் மதுரை விமானத்தில் தரையிறங்கியுள்ளது. தொடர்ந்து மோசமான வானிலை நீடித்து வருவதால் ஒரு சில பயணிகள் சாலை மார்க்கமாக தூத்துக்குடி செல்ல புறப்பட்டுள்ளனர். மேலும் மீதமுள்ள பயணிகள் வானிலை சரியான பின் விமானம் இயக்கப்படும் என்று இண்டிகோ நிர்வாகம் அறிவித்துள்ளதால் ஒரு சில பயணிகள் மதுரை விமானத்தில் காத்திருந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக பெங்களூரிலிருந்து தூத்துக்குடி நோக்கி புறப்பட்ட இண்டிகோ விமானமும் வானிலை மோசமாக உள்ளதால் மதுரையில் தரையிறங்கியுள்ளது. தூத்துக்குடி நோக்கி புறப்பட்ட 2 விமானங்களும் தரையிறக்கப்பட்டதால் விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். தொடர்ந்து வானிலை மிகவும் மோசமான நிலை நீடித்து வருவதால் விமானம் மூலமாக தூத்துக்குடி செல்லும் பயணிகள் மிக கேள்விக்குறியாக உள்ளது பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன்குமார்.